ஹலோ ஒருவன், எந்த நடிகையாலும் செய்ய முடியாத சாதனையை கல்யாணியின் Lokahவுக்கு குவியும் பாராட்டுகள். இந்திய சினிமாவில் ஹீரோயின்களை மையப்படுத்திய கதைகளுக்கு ரெஸ்பான்ஸ் எப்பொழுதும் சுமாராகத்தான் இருந்து வருது. மகாநடிகை, அருந்ததி போன்ற படங்கள் நல்ல வரவேற்பை பெற்று இருந்தாலும் வசூலில் ஹீரோக்கள் படங்களுக்கு நிகராக வந்ததில்லை. தமிழில் நயன்தாரா, கீர்த்தி சுரேஷ், ஐஸ்வர்யா ராஜேஷ், ஜோதிகா என பல நடிகைகள் நடித்திருந்தாலும் அவர்கள் யாரும் செய்ய முடியாத சாதனையை மலையாளத்தில் தற்பொழுது ரிலீஸ் ஆகி இருக்கும் லோகா படம் செய்திருக்கு. கல்யாணி பிரியதர்ஷன் நடித்திருக்கும் இந்த படத்திற்கு பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு. லோகா படம் 101 கோடிக்கு மேல் வசூலித்து இருப்பதாக படக்குழு அறிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில் பலரும் பாராட்டி வந்துட்டு இருக்காங்க. ஹிந்தியில் நடிகை ஆலியா பட் படத்தை பாராட்டி இன்ஸ்டாவில் பதிவு ஒன்று போட்டிருக்காங்க. நெட்டிசன்கள் பலரும் கல்யாணியை பாராட்டி வந்துட்டு இருக்காங்க. நயன்தாரா, கீர்த்தி சுரேஷ் கூட செய்ய முடியாத சாதனையை அவர் செய்திருப்பதாக பாராட்டி வந்துட்டு இருக்காங்க. உங்களை யார் யாரெல்லாம் இந்த படத்தை பார்த்தீங்களோ அவங்களாம் கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி லேட்டஸ்ட்டு சினிமா நியூஸ் அப்டேட்க்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.